சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். அதிமுக தலைமை செயலகம் டெல்லியில் உள்ளதாம். திமுக தலைமை செயலகம் ஜெருசலேமில் உள்ளதா, மெக்காவில் உள்ளதா? திமுக தலைமை செயலகம் ஜெருசலேமில் உள்ளதால்தான் இந்திய மதங்களை இகழ்ந்து நான் ஒரு கிறிஸ்டியன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் என்கிறார்களா? திமுக தலைமை செயலகம் மெக்காவில் உள்ளதால்தான் திருப்பரங்குன்றம் ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்பவர்களுடன் இணைந்து மத ஒற்றுமை என்கிறார்களா? இஸ்லாமிய முகலாய கொடிய கொடூர ஆட்சியை, கிறிஸ்தவ பிரிட்டிஷ் கொடிய கொடூர ஆட்சியை மறவாதே மறவாதே இந்திய மதங்களின் மக்களே. அமைப்பீர்கள் அமைப்பீர்கள் பிஜேபி கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில். சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர்கள், ஆராய்வீர்கள், செயல்படுவீர்கள். நன்றி, வணக்கம்.